வணக்கம் நண்பர்களே, இது நம்ம Thaiyal Thurai YouTube channel. இதில் நான் உங்கள் இளையராஜா. இப்போ நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, நான் பார்த்த காணொலியை பற்றி தான் பேச போகிறேன். ஒரு நிறைய நம்ம வந்து காணொலிகள் பார்க்கும் பொழுது நம்ம தையல் துறை சார்ந்தது, அதில் ஒரு சகோதரி வந்து ஒரு காணொலி போட்டிருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, யோக்கோட ஹைட்டு வந்து 2லேருந்து 2.5 இன்ச்சு வைங்க. என்ன எதனால் அப்படின்னா, அதுக்கான ரீசன் என்ன சொன்னாங்கன்னா, இங்கே வந்து யோக்கு வந்து மடியும், இந்த இடத்துல மடிகிற மாதிரி வரும். இந்த இடத்துல மடிகிறதுக்கு காரணம் யோக்கோட அளவு அதிகமாக வைக்கும் பொழுது இந்த இடம் வந்து மடியுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த இடம் வந்து மடியாமல் இருக்கணும் அப்படின்னா 2லேருந்து 2.5 இன்ச்சு வச்சா போதும் யோக்கு அளவு. அப்போ அவங்க மடியாமல் இருக்கும். உட்காந்து எழுந்திரிச்சா கூட அப்படி உட்காரும் பொழுது செய்யும்போது அதில் வந்து ஃபோல்ட் ஆகாமல் இந்த மாதிரி சுருங்காமல் மடியாமல் இருக்கும். அப்போ 2லேருந்து 2.5 இன்ச்சு யோக்கோட ஹைட் வச்சா இந்த இடத்துல வச்சா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது சொல்கிற கான்செப்ட் அவங்க சொன்ன விஷயம் எல்லாம் ஓகே தான். அந்த மடியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஹைட்டை கம்மி பண்ண சொல்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து எல்லாருக்குமே அப்போ அந்த மாதிரி 2, 2.5 இன்ச்சு வைக்கலாமா? ஏன்னா இப்போ நம்ம இந்த மாதிரி காணொலிகள் நிறைய பேர் பார்ப்பீங்க, நிறைய பேர் வந்து நிறைய நண்பர்கள் பதிவு பண்ணுறாங்க. அவங்க சொல்கிற விஷயத்துக்கு அவங்க மனசை ஷேர் பண்ணுறாங்களே, அதுக்கு ரொம்ப வந்து மகிழ்ச்சி தான். அவங்களுக்கு அதுக்கு வந்து பாராட்டி ஆகணும். நம்ம ஒரு விஷயத்தை அவங்க தெரிஞ்ச விஷயத்தை இன்னொருத்தவங்களுக்கு நமக்கு சொல்லித்தராங்க அப்படின்னும் போது நமக்கு அதை பாராட்டணும். இப்போ நான் அதில் வந்து அவங்க சொன்ன விஷயம் வந்து கான்செப்ட் வந்து ஓகே, அந்த ஹைட்டை வந்து கம்மி பண்ணுங்க, அந்த யோக்கோட ஹைட்டை கம்மி பண்ணால் மடியாமல் இருக்கும் அப்படின்னு சொல்றது. ஆனால் நம்ம வந்து எல்லாருக்கும் அதை எப்படி செய்ய முடியும், எல்லாருக்கும் எப்படி வரும், அதை எல்லாருக்குமே செய்யறதா இருந்தால் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ என் கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 அளவு நான் எழுதி வச்சுருக்கேன். இது வந்து ஆன்லைன் கிளாஸுக்காக நம்ம வந்து எழுதியிருக்கோம் அளவு. இது ஆன்லைன் கிளாஸுக்காக நான் எடுத்துகிட்டு இருக்கிறேன். இப்போ இந்த அளவில் பார்ப்போம். இந்த 4 அளவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அளவுகளுமே ஒரு முரண்பாடான அளவு. கொஞ்சம் அவங்க 4 பேருக்கு எடுத்திருக்க அளவு, அதில் 4 பேருக்கு எடுத்திருக்க அளவில் ஒருத்தவங்க வந்து ஹைட்டாக இருக்காங்க, ஒருத்தவங்க கொஞ்சம் ஹைட் கம்மியாக இருக்காங்க, ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டு வந்து கம்மியாக இருந்தாலும் கொஞ்சம் இறக்கி போடுறவங்களா இருப்பாங்க. ஹைட் அதிகமாக இருக்கிறவங்க வந்து அதுக்கு தகுந்த மாதிரியான ப்ளவுஸ் ஹைட் கேட்பாங்க. அப்போ ஒன்று ஒன்றுமே வந்து ஒருத்தவங்களுக்கும் நம்ம இந்த விஷயத்தெல்லாம் பார்த்து தான் அந்த யோக்கோட அளவு வைக்கணும், யோக்கு லென்த்து வைக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம அதில் வந்து முதல்ல முன் உயரம் அப்படின்ற ஒரு கணக்கு எடுக்கணும். முன் உயரம் அப்படின்னா பாருங்க, இந்த பிளவுஸோடைய இந்த ஹைட் இருக்கு இல்லையா, இது முன் உயரம். ஆனால் நிறைய நண்பர்கள் வந்து நம்ம நினைப்போம் இங்கிருந்து நிப்பிள் பாயிண்ட்லேருந்து இங்கே வர்றது முன் உயரம் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. அப்படி நம்ம குறிப்பிடுறது அப்படி இல்லை. இது நிப்பிள் பாயிண்ட் ஹைட்டு, இதை வந்து அதுக்கு கீழே கீழ் பாடியோட ஹைட்டு, அண்டர் பஸ்டோட ஹைட்டு, ஓகேவா? இது சுற்றளவு, இது வந்து ஹைட்டோட வரும். முன் உயரம்ன்றது நம்ம இந்த ஊக்கு பட்டி போடுற இடத்துல, ஊக்கு மாட்டுற இடத்துல தான் முன் உயரம் நம்ம கணக்கெடுப்போம். இங்கே கழுத்துல இருந்து இப்படி வர்ற கணக்கு, ஓகேவா? இந்த கட்டிங்கோட இந்த நம்ம கட்டிங் பண்ணும்போது அது இந்த சோல்ட்டுக்கு நேராக அங்கேருந்து நம்ம முன் உயரம் கணக்கு வைப்போம். இந்த முன் உயர கணக்கு எடுக்கணும். அதுல நம்ம யோக்கோட அளவு எவ்வளோ வைக்கணும் அப்படிங்கிறத பார்க்கணும். அடுத்தது அவங்களுடைய ஹைட் வந்து பிளவுஸோட ஹைட் என்ன, அந்த பிளவுஸோட ஹைட் வந்து அவங்க பிளவுஸுக்கு அந்த ஹைட்டுக்கு ஏற்ற ஆளா இல்லைன்னா அவங்க இறக்கி போடுறாங்களா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சுதான் நம்ம அந்த யோக்கோட ஹைட்டை முடிவு பண்ணணும். அதுக்கு அடுத்தது அப்பர் செஸ்ட்டுக்கும் அதாவது மேல் பாடிக்கும் இடுப்புக்குள்ள டிஃப்ரெண்ட் எவ்வளோ இருக்கு அதையும் பார்க்கணும். அந்த டிஃபரன்ஸ் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரியான யோக்கோட ஹைட் செலக்ட் பண்ணணும். இப்படி பண்ணா மட்டும்தான் நம்ம இந்த மாதிரிலாம் ஒரு கணக்கீடு எடுத்தாதான், அதாவது நம்ம எல்லாருக்குமே செய்ய முடியும். அதாவது பொதுவாக 2 2.5ன்றது காமன். சும்மா ஒரு காமனாக பண்ணும்பொழுது ஒரு 14 இன்ச்சு ஹைட் இருக்கிறவங்களுக்கு அதுலயே வந்து அந்த இடுப்புக்கும் அதுக்குள்ள வித்தியாசம் அந்த 2.5 இன்ச்சு வைக்க வேண்டிய தேவையான அளவு இருக்கும் பொழுது அவங்க செட் ஆயிரும். ஆனால் எல்லாருக்கும் செட் ஆகாது. அப்ப நம்ம எல்லாருக்குமே சரியான ஒரு கணக்கு போட்டு 2.5 வைக்கணுமா, 2.75 வைக்கணுமா, 3 வைக்கணுமா, 3.5 வைக்கணுமா, இல்லை 2 வைக்கணுமா, 1.75 வைக்கணுமா, 1.5 வைக்கணுமா, எல்லாமே வரும். 1.5 இன்ச்சுலேருந்து 4 இன்ச்சு வரைக்குமே நம்ம யோக்கு வச்சிருக்கோம். சில பேர் வந்து ஹைட் நார்மலாக இருப்பாங்க, 14 இன்ச்சு ஹைட் இருக்கக்கூடிய ஆளாக இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து 16 இன்ச்சு ப்ளவுஸ் போடுவாங்க. எனக்கு இறக்கி தான் போட்டு பழக்கம், எனக்கு இறக்கி தான் வேணும், என்ன நான் இப்படி தான் கவர் பண்ணி தான் போடுவோம், எங்களுக்கு எங்கள் பழக்கம் அதுதான், அதனால எனக்கு 16 இன்ச்சு ப்ளவுஸ் வைங்க, ஹைட் வைங்க, 17 இன்ச்சு ஹைட் வைங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ 14 இன்ச்சு போடக்கூடியவங்க 16 இன்ச்சு ப்ளவுஸ் கேட்குறாங்கன்னா அப்போ அவங்களுடைய ஷேப்போட அளவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டோட ஷேப்பு ஃப்ரண்ட் இதெல்லாம் எப்பவும் அந்த 14 இன்ச்சுக்கான கணக்கு நம்ம போட்டுட்டு ஃப்ரண்ட்டோட ஹைட் நிப்பிள் பாயிண்ட் எடுத்திருப்போம். அதுக்கடுத்து அண்டர் பஸ்ட் ஹைட் எடுக்க முடிஞ்சா எடுப்போம், இல்லைன்னா அந்த கீழ்ப்பாடி உயரம் வந்து நம்ம கணக்கீடு போடுவோம். அதுக்கப்புறம் அதெல்லாம் போடும்பொழுது நமக்கு அந்த 13 12 இப்போ நிப்பிள் பாயிண்ட்ல இருந்து கீழே ஒரு 3 3.5 அந்த மாதிரி வரும். அதுக்கு மேல மீதி பூரா யோக்கா வரும். ஓகேவா? அந்த மீதி எல்லாம் யோக்கா வரணும்னா அவங்க வந்து 14 இன்ச்சு போடும்போது 2 இன்ச்சு இருக்குதுன்னு வைங்களேன். உதாரணத்துக்கு நான் அந்த அளவுகளை சொல்றேன், அப்படி தெளிவாக சொல்றேன். 14 இன்ச்சு போடும்போது அவங்களுக்கு 2 இன்ச்சு இங்கே யோக்கு வந்திருக்குன்னா அதே அவங்க இறக்கி தான் போடுவாங்க அப்படின்ற பட்சத்துல ஃப்ரண்ட்டும் சேர்த்து தான் இறக்க வேண்டிய தேவை வரும். ஃப்ரண்ட்டும் அவங்க இறக்கி, ஏன்னா கவர் பண்ணி போடணும்னு நினைக்கும் போது ஃப்ரண்ட்டு சேர்த்து தான் இறக்குவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து வயிறு இருக்கா வயிறு இல்லையா, அதாவது அந்த டம்மின்னு சொல்றேன் இல்லையா, அந்த வயிறு வந்து அவங்களுக்கு தொப்பை அதிகமா இருக்கா இல்ல கம்மியா இருக்கா இல்ல வயிறே இல்லாம இருக்கா, அதை தெரிஞ்சுக்கணும். அதை எப்படி தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா அளவுகள், அந்த அப்பர் செஸ்ட்டுக்கும் வேஸ்ட் அளவும் மேல்பாடிக்கும் இடுப்புக்கும் உள்ள அளவு எவ்வளவு வித்தியாசம் இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சுட்டா அவங்களுக்கு வயிறு இருக்கா இல்லையான்றதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்ப அந்த வயிறு இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும்னா அது சரியான ஒரு நிலையில இருக்கான்னு முதல்ல பார்க்கணும். அவங்களுக்கு வந்து எப்படின்னா ஒரு 6 இன்ச்சு வித்தியாசம் இருந்தா அப்பர் செஸ்ட்டுக்கும் இடுப்புக்கும் உள்ள வித்தியாசம், மேல்பாடிக்கும் இடுப்புக்கும் உள்ள வித்தியாசம் 6 இன்ச்சு இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு சரியான உடல், சரியான உடல்னா அவங்களுக்கான ஒரு கணக்கு நம்ம வந்து அந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கிறோம். ஒரு பிளாட்ஃபார்ம் அந்த இடத்துல வந்து நம்ம என்ன செய்யறோம்னா இப்போ ஒரு கணக்கு போட்டு நம்ம அந்த இடத்துல வைக்க வேண்டிய அளவை வைப்போம். ஓகேவா? அதுக்கு கணக்கு அதை விட கம்மியாவோ இறங்கு அதிகமாவோ கூடவோ இருந்தா அவங்களுக்கு சீரான உடல்ல இருந்து அவங்களுக்கு வயிறு கூட இருக்கு குறையா இருக்கு, இன்னும் வயிறு கம்மியா இருக்குன்னா 7 இன்ச்சு 8 இன்ச்சு வித்தியாசம் இருக்கும். அதே 4 இன்ச்சு வித்தியாசம் இருக்குன்னா அவங்களுக்கு வயிறு போட ஆரம்பிச்சிருக்கு. இதே 3 இன்ச்சு வித்தியாசம்னா வயிறு அதிகமா வர ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கறத நம்ம வந்து அளவுகளை பார்த்து தெரிஞ்சிருவோம். அந்த அளவுகளை வச்சு கண்டுபிடிச்சிருவோம். அப்ப அந்த மாதிரி கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அதுல நம்ம கணக்கெடுப்போம். அப்ப அதுல நம்ம பிளஸ் மைனஸ் பண்ணுவோம். அதெல்லாம் கணக்கு போட்டாதான் அந்த யோக்கோட ஹைட்டை சரியா முடிவு பண்ண முடியும். யோக்கோட ஹைட் மட்டும் நம்ம முடிவு பண்றது முக்கியம் இல்ல, இந்த முன் உயரத்தையும் சேர்த்து முடிவு பண்ணணும். ஏன்னா யோக்கோட ஹைட் நீங்க 2.5 வச்சுட்டு பிளவுஸோட ஹைட் 14னா அந்த 14 வச்சீங்கன்னாலும் அப்போயும் அது மடிய தான் செய்யும். ஓகேவா? யோக்கு நீங்க 2.5 2 அப்படி வச்சுட்டு ஆனா பிளவுஸோட ஹைட் அப்படியே நீங்க வந்து இப்ப இடுப்பு மேல்பாடிக்கும் இடுப்புக்கும் 3 இன்ச்சு தான் வித்தியாசம் இருக்குன்னு வைங்களேன். அந்த 3 இன்ச்சு வித்தியாசத்துக்காரங்களுக்கு பேக் அளவு ஃப்ரண்ட் அளவு ஒன்னா வச்சு அந்த 14 இன்ச்சு 14 இன்ச்சு ஃப்ரண்ட் உயரமும் முன் உயரமும் 14 இன்ச்சு வச்சு, ஆனா யோக்கோட ஹைட்டை மட்டும் 2 2.5 அப்படின்னு வச்சீங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு இறக்கமா தான் இருக்கும். அவங்க போடும் பொழுது அந்த மடியை தான் செய்யும். ஓகேவா? அப்ப அந்த முன் உயரத்தையும் குறைக்கணும், அதில் யோக்கோட சேர்த்து குறைக்கணும். இதுதான் கான்செப்ட், இதுதான் கரெக்டான ஒரு வழிமுறை. அப்போ ஒரு ஒரு அளவுக்கு தகுந்த மாதிரி மாத்தணும். இப்ப என்கிட்ட இருக்கிற அளவு 4 அளவு இருக்கு. இந்த 4 அளவுல இருக்கிறத நான் சொன்னேன்னா உங்களுக்கு ரொம்ப புரிதலா இருக்கும். அப்போ உங்ககிட்ட இருக்கிற அளவுக்கு நீங்க பார்த்துப்பீங்க. எப்படின்னா முதல்ல நம்ம வந்து யோக்கோட ஹைட்டை வந்து முதல்ல முடிவு பண்றது எப்படின்னா பிளவுஸோட உயரம் 14 இன்ச்சான்னு பார்க்கணும். 14 இன்ச்சு தான் வந்து ரெகுலரான அதிகப்படியான பேருக்கு வர வேண்டியது. ஏன்னா எல்லாருக்குமே 14 நம்ம கணக்கு வைக்க முடியாது. 11 13 இருப்பாங்க, 14 இருப்பாங்க, 15 15 போடுறவங்க இருப்பாங்க. அதனால ஆனா 14ல இருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம் கணக்குக்காக. எப்படி நம்ம வந்து ஒரு பாடியோட அளவு 40ல இருந்து ஒரு கணக்கு எடுக்கிறோமோ அது மாதிரி இது ஒரு 14, எல்லாமே ஒரு கணக்குல இருந்து தான் அதிகப்படியா வரக்கூடிய கணக்குல இருந்து நம்ம எடுத்தோம்னா தான் நமக்கு ஈஸியா புரியும், எளிமையா புரியும். அதனால அந்த அதிகப்படியா கணக்கு வரக்கூடிய அளவுகள் வரக்கூடியது இந்த 14 இன்ச்சு ஹைட் உயரம் உள்ள பிளவுஸ். சரியா? அதிக பேர் வரைக்கும் வரும். அதான் மைக் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிங்கம்மா. ஓகே, அதிக பேருக்கு வரக்கூடிய அளவு வந்து அந்த 14 இன்ச்சு தான் வரும். ஓகேவா? அப்ப அந்த 14 இன்ச்சு அதிக பேருக்கு வருதுன்றதுனால நம்ம அதுல இருந்து கணக்கு எடுக்கிறோம். சரி, முதல்ல 14 இன்ச்சு பிளவுஸா அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம எடுத்த உடனே கையில என்ன பண்றோம், யோக்கோட ஹைட் ஃப்ரண்ட், ரொம்ப ஃப்ரண்ட் தான் முதல்ல முடிவு பண்றோம். சைடு மிடில் அதுல இருந்து அரை இன்ச்சு குறைப்போம், முக்கால் இன்ச்சு வரும், அரை இன்ச்சுல இருந்து முக்கால் இன்ச்சு குறைப்போம். அடுத்து சைடு வந்து ஆட்டோமேட்டிக்கா பேக் கட் பண்ணி ஃப்ரண்ட் அந்த ஆம்கோ எல்லாம் முடிச்சு சைடை செக் பண்ணி தான் சைடு பாகத்தை நம்ம கட் பண்ணணும். அது வந்து கீழ்பாடியோட மேட்ச் எல்லாம் வரணும். கீழ்பாடியோட அளவு மாறிடக்கூடாதுன்றதுக்காக நம்ம சைடு பாகம் கட்டிங் பண்ணும்பொழுது தான் அவங்களுக்கு எவ்வளவு வருது, ஃப்ரண்ட் பாகம் அளவுக்கு வருதா இல்லை கூட குறையா வருதான்றது அது தனியாக கணக்கு, அது நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ இந்த ஃப்ரண்ட்ல வர்ற யோக்கோட அளவு தான் நம்ம இப்போ பேசுறோம். ஓகேவா? 14 இன்ச்சு பிளவுஸுக்கு 3.5 இன்ச்சு யோக்கோட உயரம். இது வந்து முதல் ஸ்டெப்பு. சரியா? முதல் வழிமுறை. ரெண்டாவது வழிமுறை என்ன அப்படின்னா, இந்த 3.5 கை வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய அளவு, அந்த கையில் இருக்கிற நம்ம அளவு வந்து மேல் பாடிக்கும் இடுப்புக்கும் 6 இன்ச்சு வித்தியாசம் இருக்கான்னு பார்க்கணும். மேல்பாடி இடுப்பு இதுல 6 இன்ச்சு வித்தியாசம் இருந்தா இந்த 3.5 இன்ச்சு நம்ம அப்படியே வைக்கலாம். ஃப்ரண்ட்ல 3.5 இன்ச்சு வைக்கலாம். நான் இது மாதிரி தான் வச்சு நிறைய பேருக்கு தைச்சு கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாருக்குமே சூப்பரா வந்துட்டு இருக்கு. ஆனா இவங்களுக்கு 2.5 வைக்க வேண்டிய தேவையில்லை, அவங்களுக்கு மடியாது. இவங்களுக்கு 6 இன்ச்சு வித்தியாசம் இருந்துட்டா அவங்களுக்கு அந்த வயிறு வந்து கம்மியா இருக்குன்னு அர்த்தம். இப்ப யாருக்கு நம்ம வந்து அப்படி வைக்கணும், அப்படி 2.5 இன்ச்சு வைக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த 14 இன்ச்சு பிளவுஸ் 3.5 இன்ச்சு நம்ம வந்து ஹைட் வைக்கிறோம். ஆனா 8 மேல்பாடிக்கும் இடுப்புக்கும் 6 இன்ச்சு வித்தியாசம் இருக்கும் பொழுது இதுவே வந்து ஒரு ஒரு இன்ச்சு குறைய குறைய குறைய, இப்ப 6 இன்ச்சு வித்தியாசம் இல்லாம 5 இன்ச்சு வித்தியாசம் தான் இருக்கு, 4 இன்ச்சு வித்தியாசம் தான் இருக்கு அப்படின்னா ஒரு இன்ச்சுக்கு 1/4 இன்ச்சு விகிதத்துல நம்ம குறைச்சிக்கிட்டே வரணும். ஓகேவா? இப்ப எப்படின்னா மேல்பாடிக்கும் இடுப்புக்கும் 2 இன்ச்சு தான் வித்தியாசம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப மேல்பாடி வந்து 36, இடுப்பு வந்து 34, இல்ல மேல்பாடி 40, இடுப்பு வந்து 38. இந்த எப்படின்னா அவங்களுக்கு வயிறு அதிகமா இருக்குன்றது அளவுலேயே தெரிஞ்சிருது. ஆளை நம்ம பார்க்க கூட தேவையில்லை, அளவு எடுத்துருவோம். ஆளை பார்த்துட்டு அளவு எடுத்து அனுப்பிச்சிருவோம். அதுக்கப்புறம் நம்ம கட்டிங் பண்ணும்போது இந்த அளவுகளை வச்சே நம்ம வந்து அவங்களோட உடல் அமைப்பு எப்படி இருக்கு, இவங்களுக்கு என்னென்ன அளவுல எப்படி வைக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். இப்போ அப்ப நான் 2 இன்ச்சு தான் வித்தியாசம் இருக்குன்னு வைங்களேன். அப்போ 6 இன்ச்சு வித்தியாசம் இல்லாம 2 இன்ச்சு தான் வித்தியாசம் இருக்கு. அப்ப 4 இன்ச்சு வயிறு அளவு கூடி இருக்கு அப்படிங்கிறத நம்ம அதுல இருந்து உணர்ந்துக்கிறோம். ஓகேவா? அப்படி 4 இன்ச்சு அதிக வயிறு அளவு குறைஞ்சிருக்கு அப்படின்னா இப்போ 3.5, அதுல இருந்து ஒரு இன்ச்சுக்கு கால் இன்ச்சு விகிதத்துல குறைச்சிட்டே வரணும். அப்போ ஒரு இன்ச்சு கால்னா 3.25 வரணும். அடுத்து 3, 2, 2.75, 2.5, 2.5. இவங்க 14 இன்ச்சு பிளவுஸ் உயரம் எந்த அளவா இருந்தாலும் சரி, அதாவது இந்த உயரம் 40 இன்ச்சு பாடி, 30 இன்ச்சு பாடி, அப்படி 38 பாடி, 40, 44 பாடி அப்படியெல்லாம் கணக்கு கிடையாது. ஓகேவா? 14 இன்ச்சு உயரம் பிளவுஸோட உயரம். இது வந்து இந்த பிளவுஸ் லென்த்துக்கு அதுவும் ஒரு கணக்கு. அடுத்தது மேல் பாடிக்கும் அப்பர் செஸ்ட்டுக்கும் வேஸ்ட்டும் இடுப்புக்குள்ள வித்தியாசம். ஓகேவா? இந்த வித்தியாசம் எவ்வளவு, 6 இன்ச்சு இருக்குதா, 4 இன்ச்சு இருக்குதா, இல்ல 2 இன்ச்சு இருக்குதா அப்படின்றத பார்த்துட்டு ஒரு இன்ச்சுக்கு கால் இன்ச்சு விகிதத்துல நம்ம வந்து குறைச்சோம்னா அப்ப 2.5 வரும். இப்ப 2 இன்ச்சு தான் வித்தியாசம். இவங்களுக்கு அந்த 2.5 யோக்க வச்சு இந்த 2.5 மட்டும் வைக்கிறது இல்லாம முன் உயரமே பாத்தீங்கன்னா, முன் உயரமே நம்ம வந்து பேக்க உயரத்தை 14 இருக்குன்னா ஃப்ரண்ட் உயரம் 14 வைக்கக்கூடாது. இதுல எப்படி ஒரு இன்ச்சு நம்ம குறைச்சோமோ அதே மாதிரி ஒரு இன்ச்சு குறைச்சு 13 இன்ச்சு தான் வைக்கணும். அந்த 13 இன்ச்சு தான் இந்த பிளவுஸோட முன் உயரமா வரணும். அப்பதான் மடியாது. நீங்க 14 இன்ச்சு பிளவுஸ் உயரம் வச்சு அப்போ 2.5 இன்ச்சு வச்சீங்கன்னா மடியும். யோக்கு மட்டும் கணக்கு இல்லை, இது முன் உயரத்தோட சேர்ந்தது. ஓகேவா? முன் உயரம் பிளஸ் யோக்கு ரெண்டும் சேர்ந்தது தான் இந்த கணக்கு. அப்பதான் அந்த கரெக்டா போய் சீட் ஆகும். வயிறு இருக்கிறவங்களுக்கும் கரெக்டா இருக்கும், அனிசியா இல்லாம அந்த மடிப்பு வராம உறுத்தல் இல்லாம இருக்கும். நமக்கு வந்து மடிப்புக்கு மட்டும் இது வந்து காரணம் இல்லை. ஓகேவா? மடிப்புக்காக நம்ம இங்க உறுத்தலா இருக்கு, இங்க மடியுது அப்படிங்கிறதுக்கு மட்டும் நம்ம இவ்வளவு கணக்கு போடல. இதனால என்ன ஆகும் அப்படின்னா, இந்த யோக்கு அதிகமா இருந்து முன் உயரம் அதிகமா இருந்து யோக்கோட சேர்த்து நம்ம அதை வைப்போம். அப்ப முன்னுயரம் அதிகமா இருந்தா அது மடியும் பொழுது என்ன ஆகும்னா, சில இதுல மடிஞ்சிடும், சில நேரம் மேல தூக்கும். மேல தூக்கும் பொழுது இந்த கட்டிங் மேல சேப் மேல ஏறும், நெக்கு கிட்ட லூஸ் வரும், இந்த கழுத்து கிட்ட லூஸ் வரும், மேல் கிட்ட லூஸ் வந்துச்சுன்னா சோடு லூஸ் வந்துடும். இந்த சோடு லூஸ்ல இதுலயும் இதுவும் ஒரு பங்கு. ஓகேவா? சோடு லூஸ் வந்து எவ்வளவோ காரணங்களால சோடு லூஸ் வரும், அதுல இதுவும் ஒரு காரணம். ஓகேவா? அப்ப அந்த முன் உயரத்தோட சேர்த்து அந்த யோக்கையும் கணக்கு எடுத்தோம்னா தான் சரியா வரும். இது நீங்க எல்லாருக்குமே தைக்கிறதுக்கு ரெடி ஆயிருவீங்க. இந்த கணக்கு போட்டீங்கன்னா எல்லாருக்குமே தைக்க ரெடி ஆயிருவீங்க. சரி, இப்போ வந்து 13.5 இன்ச்சு தான் அவங்களோட ஹைட்டு. ஓகேவா? இப்போ 14 இல்ல 13.5 இல்ல 14.5 இல்ல 15 அப்படி வருது அப்படின்னா நம்ம யோக்கோட உயரம் முதல்ல 14 நம்ம 3.5ன்றத ஸ்டார்ட் பண்றோம் பாத்தீங்களா, கையில ஃபர்ஸ்ட் வழிமுறையா அதை வந்து நம்ம மாத்தணும். எப்படின்னா இப்போ அது ஒரு இன்ச்சுக்கு இது வந்து ஒரு இன்ச்சுக்கு கால் இன்ச்சு விகிதத்துல நம்ம ஹைட்டோட அளவை மாத்துவோம். ஓகேவா? ஒரு இன்ச்சுக்கு கால் இன்ச்சு விகிதத்துல ஹைட்டோட அளவை மாத்தும் பொழுது அதுல நம்ம என்ன பண்றோம், இப்ப 13.5 14 பிளவுஸுக்காரங்க ஒரு இன்ச்சு குறைக்கிறாங்க இல்ல ஒரு இன்ச்சு கூட கேட்கறாங்க அப்படின்னும் போது நம்ம அந்த யோக்கோட ஹைட்டை மாத்துவோம். யோக்கோட ஹைட் ஒரு இன்ச்சுக்கு அரை இன்ச்சு விகிதம், இது வந்து யோக்கோட ஹைட் மட்டும் ஒரு இன்ச்சு அரை இன்ச்சு விகிதத்துல நம்ம கொண்டு வரணும். எப்படி அப்படின்னா இப்ப 14 இன்ச்சு இருந்தா 15 இன்ச்சு பிளவுஸ்காரங்க. ஓகேவா? அதாவது அவங்களோட ஹைட்டே வந்து 14 இன்ச்சு இருக்காங்க, 14 இன்ச்சு இருக்காங்க. அதாவது இறக்கி கேட்கல, அவங்க வந்து இறக்கி போடல, அவங்களோட ஹைட் அந்த மாதிரி இருக்கு. அவங்க இயல்பா போடக்கூடிய அளவே 15 இன்ச்சு, இயல்பா குள்ளமா இருக்காங்க, அவங்க இயல்பா போடக்கூடிய அளவே 13. அப்படின்னா ஒரு இன்ச்சுக்கு அரை இன்ச்சு விகிதத்துல மாத்திக்கணும். எப்படின்னா இப்ப 13.5 இருக்கு இல்லையா, நம்ம 3.5 வச்சிருந்தோம் இல்லையா 14 இன்ச்சுக்கு, இப்ப 13 இன்ச்சு பிளவுஸ்னா ஒரு இன்ச்சு குறையுது இல்லையா, அதுல பாதிய ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே நம்ம கொண்டு வரணும். 13 இன்ச்சு பிளவுஸ்காரங்களுக்கு 3 இன்ச்சு தான் நம்ம கையில வச்சுக்கணும். 3 இன்ச்சு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வச்சுட்டு இதுல அதுக்கப்புறம் நம்ம மேல் பாடியோட அளவையும் இடுப்போட அளவையும் வித்தியாசம் என்னன்றது இப்போ நான் சொன்ன ஃபார்முலால 6 இன்ச்சு வித்தியாசம் இருக்குன்னா அப்படியே வச்சிடலாம். 4 இன்ச்சு வித்தியாசம் இருக்குன்னா 1 இன்ச்சுக்கு 1/4 இன்ச்சு விகிதம் குறைக்கணும். இதே வந்து வித்தியாசம் சரி கம்மியா இருக்கு வித்தியாசம், இதே அதிகமா இருந்தா 6 இன்ச்சு இல்லாம 8 இன்ச்சு இருந்ததுன்னா 8 இன்ச்சு இருக்கும் பொழுது 1 இன்ச்சு 1/4 இன்ச்சு விகிதம் கூடணும். இப்போ எப்படின்னா இப்போ இந்த 3 இன்ச்சு இருக்கு, 3.25 3.5 இப்படி கூட்டணும். அதே வந்து வித்தியாசம் வந்து கம்மியா இருக்குது, 4 இன்ச்சு தான் இருக்கு அப்படின்னா 1 இன்ச்சுக்கு 1/4 இன்ச்சு விதத்துல குறைக்கணும், அரை இன்ச்சு குறைக்கணும், அரை இன்ச்சு கூட்டணும். இந்த மாதிரி அந்த இடுப்போட வித்தியாசத்துக்கு தகுந்த மாதிரி. சரி, இப்போ இவங்க இயல்பா பிளவுஸ் போடக்கூடிய ஆள் இல்லாம 14 இன்ச்சு பிளவுஸ் போட வேண்டியவங்க 15 இன்ச்சு கேட்கறாங்க. ஏன்னா யாரும் குறைச்சு கேட்க மாட்டாங்க. 14 இன்ச்சு போட வேண்டியவங்க 13 கேட்கவே மாட்டாங்க, இறக்கி தான் கேட்பாங்க. ரெகுலர் போடக்கூடிய அளவு போடுவாங்க, இல்லைன்னா அதிகமா வேணும்னு கேட்பாங்க. இப்போ அதிகமா வேணும், இவங்க வந்து 14 இன்ச்சு பிளவுஸ் போடக்கூடியவங்க தான். இப்போ பாத்தீங்கன்னா 14 இன்ச்சு பிளவுஸ் போடக்கூடியவங்க 3.5 இன்ச்சு நம்ம ஸ்டார்ட் பண்றோமா. அடுத்து அவங்க வந்து 14 இன்ச்சு தான் கரெக்டான அளவு, ஆனா அவங்க 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா கேட்கறாங்க, எனக்கு இறக்கி போட்டு பழக்கம் அப்படின்னு. அப்படின்னா அந்த 1 இன்ச்சு நம்ம யோக்கில் ஹைட் வைக்கணும். அந்த 1 இன்ச்சுமே யோக்கு ஹைட் வைக்கணும். எதனாலனா இந்த இவங்க பின்னாடி இறக்கி போடுறதுக்கும் அப்ப இறக்க இறக்க நம்ம நிப்பிள் இங்க இறக்கக்கூடாது, நிப்பிள் பாயிண்டோட ஹைட்டை யோக்கில் தான் வளர்க்கணுமே தவிர, அப்ப யோக்கை கம்மி பண்ணோம்னா இந்த ஹைட்டு இறங்கிரும், இந்த ஷேப்போட ஹைட்டு இறங்கிரும். அப்ப அவங்களுக்கு கப் ஷேப்போட அளவோ ஃபிட்டிங்கோ மாறிடும். ஓகேவா? அந்த ஃபிட்டிங் மாறக்கூடாதுன்னா அப்ப யோக்குள்ள தான் அந்த ஹைட்டை தூக்கி கொடுக்கணும். யோக்கு வந்து பட்டையா வந்தாலும் பரவாயில்ல. அப்போ இங்க உட்கார வேண்டிய சீட் அப்படி அந்த அடிமார்புல கீழ் அந்த நிப்பிள் பாயிண்ட் அது கீழே வர அண்டர் பஸ்டோட ஹைட் இருக்கு இல்லையா, அதை நாங்க அடிமார்பு சொல்லுவோம். அண்டர் பஸ்ட் இந்த கீழ்படிய சுற்றளவு இங்க போய் கரெக்டா போய் உட்காரணும்னா நம்ம யோக்குல தான் ஹைட் வளர்க்கணும். அப்ப அந்த யோக்குல ஹைட் வளர்த்தாச்சுன்னா அவங்க இறக்கி போறதுக்கான பலன் கிடைச்சிரும். ஏன்னா அவங்க வந்து பிளவுஸோட இயல்பா கூடிய பிளவுஸ்ல இருந்து அதிகமா கேட்கறாங்க. அவங்களோட உடல் அமைப்பு வந்து 14 இன்ச்சுக்கான அமைப்பு தான், ஆனா அவங்க இறக்கி கேட்கறாங்க. ஆனா இப்ப என் கையில இருக்கிற பிளவுஸ் பாருங்க, இப்ப உயரம் வந்து 17.5 இன்ச்சு, 17.5 இன்ச்சு இருக்கு. இப்ப என்கிட்ட இருக்கிற அளவு வந்து உயரம் 17.5 இருக்கு. ஆனா இந்த 17.5 இன்ச்சு பிளவுஸ்காரங்களோட ஷோல்டர் வந்து 19. இது வந்து ஆன்லைன் கிளாஸ் சகோதரி வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. அவங்க கேட்டு நான் அந்த ட்ரையலை வந்து அவங்களுக்கு நான் நம்ம கிளாஸ் பிரகாரம் சொல்லி கொடுத்து அவங்களுக்கு இப்ப சக்சஸா இருக்கு. அதாவது சூப்பரா வந்துருச்சு. நான் நம்ம ஃபார்முலால போட்டு தச்சு கொடுத்தாங்க, சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. எல்லாமே கரெக்டா நம்மளோட வழிமுறையில. ஆனா இவங்க வந்து 14 இன்ச்சு பிளவுஸ் போடக்கூடிய ஆளு மாதிரி தான் நம்ம கணக்கு எடுத்தோம். எதனாலனா இது 17.5 இன்ச்சு உயரம்னா அவங்க 17.5 இன்ச்சுக்கான ஹைட் இருக்காங்க. அவங்க உயரம் 17.5 இன்ச்சுக்கான ஹைட் இருக்கிறாங்க. அப்படின்னும் போது நம்ம வந்து அவங்களுக்கு தேவையான ஹைட்டு நம்ம 14 இன்ச்சுக்கு போட வேண்டிய அளவை அப்படியே எடுக்கணும். எப்படின்னு நான் சொல்றேன்னா, இப்ப 3.5 இன்ச்சு தான் நம்ம அவங்களுக்கு கணக்குல எடுக்கணும். இப்ப 17.5 இன்ச்சு வந்துருச்சு. இவங்க 14.5 இன்ச்சு போடக்கூடிய ஆளு இல்ல 15 இன்ச்சு போடக்கூடிய ஹைட் தான் இருக்காங்க. 2.5 இன்ச்சு இறக்கி கேட்கறாங்க. அப்படின்னா நம்ம என்ன பண்றோம், அந்த 2.5 இன்ச்சு இது கூட சேர்ப்போம். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மேல்பாடிக்கும் இடுப்புக்குள்ள வித்தியாசத்தை மைனஸ் பண்ணுவோம், கூட்டுவோம். ஓகேவா? ஆனா இவங்க வந்து இயல்பாவே அவங்க ஹைட்டா இருக்கிறாங்க. ஓகேவா? இங்க இன்னொரு அளவு நான் வச்சிருக்கிற அளவு பக்கத்துல இருக்கிற அளவு பாருங்க. இது வந்து 14 இன்ச்சு உயரம், இது 17 இன்ச்சு உயரம். ஓகேவா? இவங்க உயரம் பாருங்க 15 இன்ச்சு உயரம். இந்த பிளவுஸோட உயரம் வந்து 15 இன்ச்சு உயரம். இந்த உயரம் இவங்க உயரம் வந்து 15.5 இன்ச்சு உயரம். இவங்க எல்லாருமே வந்து இந்த ஒருத்தர் மட்டும்தான் நான் வந்து இன்னும் அவங்களுக்கு நம்ம தைச்சு கொடுக்கல. இந்த 3 பேருக்குமே நம்ம தைச்சு கொடுத்துட்டோம். ஓகேவா? இந்த 3 பேருக்குமே நம்ம தைச்சு கொடுக்குற அளவுகள் தான் இது. இவங்களுக்குலாம் நம்ம தைச்சு ரெகுலரா தைச்சு கொடுத்து நல்லாவே ட்ரையல் கொடுத்து திரும்ப திரும்ப நிறைய பிளவுஸ் தைச்சுக்கிட்டு இருக்கோம். 15.5 இன்ச்சு இவங்க இயல்பாவே அவங்க 15 இன்ச்சு போடக்கூடிய ஹைட்டு. அப்போ நமக்கு இவங்களுக்கு என்னன்னா ஸ்டார்டிங்லேயே நம்ம 3.5ல இருந்து கணக்கு எடுக்கிறோம். 3.5 இவங்களுக்கு நான் வச்ச யோக்கு எவ்வளோன்னு சொல்றேன். 3.5 நம்ம கணக்கு எடுத்துறோம். 14 இன்ச்சுக்கு எப்படி எடுப்போமோ அதே மாதிரி இவங்க 15.5. ஏன்னா இவங்க ஹைட்டா இருக்காங்க. அவங்க ஹைட்டுன்னு போது ஆட்டோமேட்டிக்கா நிப்பிள் பாயிண்ட் ஹைட்டும் மாறும். இப்ப பாருங்க, இவங்களுக்கு பாருங்க 17.5 inch nipple shoulder to point nipple point height பாத்தீங்கன்னா 13.5 இன்ச்சு ஹைட்டா இருக்கிறதுனால இதுவும் இறங்கிருச்சு. பிளஸ் நம்ம இதோட நம்ம ஆட் பண்ணும்போது அவங்களுக்கு ஃபிட்டிங் சூப்பரா இருக்கும். நமக்கு இந்த உயரம் இருக்கிறவங்களுக்கு இப்ப இவங்களுக்கு 10.5 தான் இருக்குது அப்படின்னா நமக்கு தெரிஞ்சிடும் இவங்க வந்து 14, 14.5, 15க்குள்ள இருக்க வேண்டிய ஆளு இறக்கி போட்டிருக்காங்க, அதனாலதான் நிப்பிள் பாயிண்ட் கம்மியா இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். ஆளை பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சிடும், அளவை பார்த்தாலும் தெரிஞ்சிடும். ஓகேவா? அதே மாதிரிதான் இவங்களுக்கும் இந்த 11 இன்ச்சு வந்து நிப்பிள் பாயிண்டோட ஹைட்டு, 15.5 இன்ச்சு இவங்களுக்கு நானே அளவு எடுத்தது தான். அவங்கள அளவு பார்த்துட்டோம். அப்ப இவங்க இயல்பாவே ஹைட்டா இருக்கிறவங்க. அப்ப இவங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம்னா 3.5 இன்ச்சுல ஆரம்பிக்கிறோம். அடுத்தது நம்ம வந்து இந்த மேல்பாடி அளவையும் இந்த இடுப்பு அளவையும் பாக்குறோம். இப்ப பாருங்க, இதுல 37.5, இடுப்பு அளவு 35. எவ்வளவு வித்தியாசம் இதுக்கு அதுக்கும்? 2.5 இன்ச்சு வித்தியாசம். 35, 36, 37, 37.5, 2.5 இன்ச்சு தான் இதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்கு. 6 இன்ச்சு வித்தியாசம் இருந்திருந்தா நான் இந்த 3.5 இன்ச்சு அப்படியே வச்சிருப்பேன். ஓகேவா? இவங்க 15 இன்ச்சு உயரம் உள்ள ஆளு தான், ஆனால் நான் 3.5 இன்ச்சு வைக்கல. எவ்வளவு குறைச்சா அப்படின்னா இப்ப இதுல எவ்வளவு 2.5 இன்ச்சு தான் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அப்ப நமக்கு எவ்வளவு தேவைப்படுது? இன்னும் 3.5 இன்ச்சு வயிறு இவங்களுக்கு அதிகமா இருக்குன்றது தெரியுது. ஓகேவா? இப்ப 37.5, இப்ப நம்ம 6 இன்ச்சு குறையணும்னா எவ்வளவு இருந்திருக்கணும்? 37.5, 36.5, 35.5, 34.5, 33.5, 32.5, 31.5 இருந்திருந்தா இந்த நம்ம இந்த 3.5 அப்படியே வச்சிருப்போம். ஓகேவா? 31.5 இல்லாம எவ்வளவு இருக்கு இதுல? 35 இருக்கு. அப்ப 31.5ல இருந்து 32.5, 33, 34.5, 35, 3.5 இன்ச்சு கூடுதலா இருக்கு இவங்களுக்கு. அப்பனா வயிறு இருக்கு, 3.5 இன்ச்சு வயிறு இருக்குன்னு அர்த்தம். இதே சில பேருக்கு 30 இருக்கும், சில பேருக்கு 29 இருக்கும். அப்படின்னா வயிறு கம்மியா இருக்குன்னு அர்த்தம். வயிறு கம்மியா இருக்கவங்களுக்கு ஹைட் முன் உயர ஹைட் கொடுக்க வேண்டியது. பாருங்க, முன் உயரம்னு கணக்கு வச்சிருக்கேன், இந்த போடல. முன் உயரத்துக்கு நம்ம கொடுக்கணும். இந்த 15ல இருந்து எவ்வளவு முன் உயரம் கொடுக்க போறோம் அப்படிங்கிறது. அப்ப இந்த முன் உயரத்தை கம்மி பண்ணி அந்த முன் உயரத்தோட சேர்ந்து அந்த யோக்கை கம்மி பண்ணணும். அப்பதான் அந்த ஃபிட்டிங் வரும். இப்ப இவங்களுக்கு 3.5 இன்ச்சு, கிட்டத்தட்ட 3 இன்ச்சுன்னா வைங்களேன், அரை இன்ச்சு நம்ம ஒரு பாயிண்ட் கணக்கு வச்சுக்கிறோம். 1 இன்ச்சுக்கு 1/4 இன்ச்சு, 1 2 3, 3 கால் குறைச்சிட்டோம். அப்ப 2.75. அதுல இன்னொரு அரை இன்ச்சு வரை இருக்கிறதுனால 2.5 ஒரு பாயிண்ட் தான் இவங்களுக்கு யோக்கோட ஹைட்டு, முன் பக்கத்தோட ஹைட்டு. இந்த வழிமுறையில இவங்க தச்சு கொடுத்து சக்சஸா போய் இவங்க திரும்ப திரும்ப ரிப்பீட்டடா கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம இவங்களுக்கு பேட்டர்னே எடுத்து வச்சிருக்கோம். ஓகே, அந்த கஸ்டமருக்கு நாங்க பேட்டர்னே வச்சிருக்கோம். ஏன்னா ரெகுலர் கஸ்டமர் ஆயிட்டாங்க அவங்க, எங்கேயுமே செட் ஆகலன்னு சொல்லி வந்தவங்க. நம்ம இந்த வழிமுறையில நீங்க செஞ்சு கொடுத்து பாருங்க ஒரு ஒருத்தருக்குமே. இப்ப நம்ம இந்த அளவுல கூட நம்ம எப்படி எதை வச்சு நம்ம வந்து இவங்க 17.5 இன்ச்சு அதாவது உயரம் இருக்கக்கூடியவங்க அப்படின்னா நான் கஸ்டமர்கிட்ட கேட்டேன், இதை அமுச்சு விட்டு ஆன்லைன் கிளாஸ் சகோதரி வந்து அனுப்பிச்சிருந்தாங்க, அவங்ககிட்ட கேட்டிருந்தேன். அவங்க நல்லா ஹைட் வெயிட்டாக இருப்பாங்கன்னு சொன்னாங்க. அடுத்தது அளவை பார்க்கும்பொழுது நமக்கு தெரிஞ்சுது ஒரு விஷயம். நம்ம வந்து என்ன சொல்லியிருக்கோம்னா, நம்ம இந்த ஷோல்டர் டு பாயிண்ட் வந்து 13 இன்ச்சிட்ட இருக்கு. ஓகேவா? ஷோல்டர் டு பாயிண்ட் 13 இன்ச்சுன்னு போது ஹைட் அதிகமாக இருக்குன்றது அது ஒரு விஷயம் தெரியுது. அடுத்தது இப்போ இருங்க, நடுப்பாடி உயரம்ன்றது நம்ம இதை சொல்லுவோம். ஷோல்டர் டு பாயிண்ட்டை நடுப்பாடி உயரம்னு சொல்லலாம். ஏன்னா நடுப்பாடியோட சுற்றளவு, மிடில் செஸ்டோடைய சுற்றளவு, அந்த அந்த மிடில் செஸ்ட் சுற்றளவு கிட்ட தான் நம்ம இந்த நடுப்பாடியோட சுற்றளவு எடுப்போம். உயரமும் அதுதான் சொல்லுவோம். அதை ஷோல்டர் டு பாயிண்ட்னு சொல்லலாம், நடுப்பாடி உயரம்னு சொல்லலாம். அதுக்கடுத்தது கீழ்பாடி உயரம்னு ஒன்று எடுத்தோம்னா இன்னும் நமக்கு தெளிவாக தெரியும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அது பாருங்க, அந்த கீழ்பாடி உயரம் அவங்க எழுதி அமுச்சு விட்டது, அவங்களே அமுச்சு விட்டுருந்தாங்க. எழுத சொல்லி நம்ம அளவு எடுக்கும் முறையை வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருந்தேன். அதை வச்சு அவங்க எடுத்திருந்தாங்க. கீழ்பாடி உயரம் 15 இன்ச்சு. அப்ப அந்த கீழ்பாடி உயரமே 15 இன்ச்சு வரும்பொழுது இவங்க வந்து 14 இன்ச்சு பிளவுஸ் போடக்கூடிய ஆள் கிடையாது, 15 இன்ச்சு பிளவுஸ் போடக்கூடிய ஆள் கிடையாது, நல்லா தெரியுது. அப்ப கீழ்பாடி உயரம் 15னா அதுக்கப்புறம் மீதி எவ்வளவு இருக்கு? 16, 17, 17.5. இங்க பாருங்க 2.5. அந்த 2.5 இன்ச்சு தான் அதோட ஹைட்டு. அப்ப அந்த கீழ்பாடி உயரமே இவ்வளவு வந்துருச்சுன்னா அப்ப யோக்கோட ஹைட்டு 2.5 தான் மிடில் வரும். ஓகேவா? அப்ப மிடில் 2.5 வரும்னா அப்ப இங்க ஃப்ரண்ட்ல எவ்வளவு வரும்? 2.5ல இருந்து 2.75 ஃப்ரண்ட்ல வரும். மிடில் வரும்னா அப்ப ஃப்ரண்ட்ல 3.5 இன்ச்சோ 3.25 தான் வந்தாகணும். அப்ப நம்ம இதுல வந்து பாத்தீங்கன்னா 17 இன்ச்சு பிளவுஸ் அவங்களுக்கு 14ல இருந்து கணக்குல போடலாம். 14 இன்ச்சு பிளவுஸ் போடக்கூடியவங்களா இல்ல 15 இன்ச்சு பிளவுஸ் போடக்கூடியவங்கன்னா அப்ப 3.5, அதுக்கப்புறம் வந்து 2 இன்ச்சு 2.5 இன்ச்சு அதிகப்படுத்திக்கலாம் அப்படிங்கிற கணக்குள்ள போக முடியாது. ஏன்னா இவங்க 17 இன்ச்சு பிளவுஸ் போடக்கூடிய ஆளுன்றதை இதை வச்சு நம்ம தெளிவா கண்டுபிடிச்சிடலாம். நான் இதுல வந்து பாத்தீங்கன்னா 15 இன்ச்சு பிளவுஸ் சொல்லியிருக்கேன் இல்லையா, இவங்களும் இயல்பா போடக்கூடிய ஆள் தான். அவங்களுக்கான ஹைட் எடுக்கல, நான் கீழ்பாடி வேற எடுக்கல. நான் கண்ணால் நான் பார்த்ததுனால, கஸ்டமர் பார்த்ததுனால சில அளவுகளை எடுக்க முடியாத சூழ்நிலை எடுக்கல. ஓகேவா? எடுக்கணும்னா நம்ம எடுத்துக்கலாம், அவங்க அளவுகள் தேவையான எடுத்துக்க சொன்னாங்க. ஆனா ஆளை பார்த்ததுனால இவங்க 15 இன்ச்சுக்கு ஹைட் எடுக்கும்போது நான் முதுகு பக்கம் அவங்களுக்கு அளவு எடுக்கும்பொழுதே 15 இன்ச்சு அவங்களுக்கு தேவையான அளவா இருந்தது. அப்ப அதே மாதிரி இது அவங்களுக்கு தேவையான அளவு. அப்ப இதே மாதிரி இவங்களுக்கு அவங்க தேவையான அளவு. இது வந்து ஒரு சகோதரர் வந்து யூடியூப் பார்த்து, நமக்கு யூடியூப் பார்த்து அமுச்சு விட்ட அளவு. இதுல பாருங்களேன், மேல்பாடி அளவு 39, நடுப்பாடி அளவு 39, அப்பர் செஸ்ட்டும் மிடில் செஸ்ட்டும் ஒரே அளவா இருக்கு. அப்பனா அவங்களுக்கு பாருங்க மேல்பாடி அளவு அதிகமா இருக்கு, மேல்பாடிக்கும் நடுப்பாடியும் ஒரே லெவலா இருக்கு. ஆனா இடுப்புக்கு பாத்தீங்கன்னா கீழே இடுப்பு கீழ்பாடியும் இடுப்பும் 11 இன்ச்சு குறைவா இருக்கு. அப்ப இப்படியும் அளவு இருக்கும். நம்ம சில பேர் சொல்றோம் இல்லையா, அப்பர் செஸ்ட்டுக்கும் மிடில் செஸ்ட்டுக்கும் 2 இன்ச்சு டிஃபரெண்ட் இருக்கும், 3 இன்ச்சு டிஃபரெண்ட் இருக்கும்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி இதுக்கு இதுக்கும் 6 இன்ச்சு டிஃபரெண்ட் இருக்கும், 4 இன்ச்சு டிஃபரெண்ட் இருக்கும்லாம் சொல்லுவாங்க. இந்த மிடில் செஸ்ட்டுக்கும் இந்த அப்பர் செஸ்ட்டுக்கும் இடுப்புக்கும் வந்து வேஸ்ட்டுக்கும் 4 இன்ச்சஸ் தான் வித்தியாசம் இருக்கும்லாம் சொல்லுவாங்க. இதுல பாருங்க, இது வந்து அளவு எடுத்து அமுச்சு விட்டது. இது அந்த கஸ்டமர் வந்து அவங்க வந்து ஒரு யூடியூப் பார்த்து ஒரு அப்பா வந்து அமுச்சிருக்காங்க எனக்கு இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு. அதை பார்க்கும்போது இந்த அளவை பார்க்கும்போது இந்த ஒரு வித்தியாசமா இருக்கு இந்த அளவு. ஆனா உயரம் 14. அப்ப பாருங்க, மேல்பாடிக்கும் இடுப்புக்கும் 11 இன்ச்சு கம்மியா இருக்கு. ஓகேவா? நடுபாடிக்கும் கீழ்பாடிக்கும் 11 இன்ச்சு கம்மியா இருக்கு. அப்ப இந்த டாட்டோட கீழ் டாட் வந்து அதிக லென்த் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா மிடில் செஸ்ட்டுக்கும் இதுக்கும் அவ்வளவு இறக்கம் இருக்கு. ஆனா மேல் பாடிக்கும் நடுபாடிக்கும் பாருங்க, இப்ப நம்ம ஆமுல் டாட் உங்களுக்கு வந்து கொடுக்குறதா ஆமுல் டாட்டே தேவைப்படாது, வந்தா கொஞ்சம் தான் வரும். அதுல பிளஸ் மைனஸ் பார்த்துட்டு ஆமுல் டாட் கொடுப்போம், அவ்வளவுதான். ஆமுல் டாட்டுக்கான தேவை கம்மியா இருக்கு, ஆனா கீழ் டாட்டுக்கு தேவை அதிகமா இருக்கு. இப்படி ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு அளவுகளும் ஒரு ஒரு வித்தியாச வித்தியாசமா வரும்பொழுது அப்ப காமனா நம்ம ஒரே மாதிரி எல்லாருக்கும் செய்யக்கூடாது. நம்மளுடைய சேனல் வீடியோவை நம்ம பார்க்கும் பொழுது நம்ம வீடியோ வந்து எப்படி போயிட்டு இருக்கு, நிறைய எவ்வளவு வியூஸ் பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம thaiyalthurai சேனலை நான் பார்க்கும் பொழுது thaiyalthurai சம்மந்தப்பட்டது, thaiyalthurai சார்ந்ததுகள் நிறைய வீடியோக்கள் வருது. நிறைய சகோதரர்கள் சகோதரிகள்லாம் போடுறாங்க இல்லையா, அதெல்லாமே வருது. அப்போ வரும்பொழுது என்னென்ன கான்செப்ட் என்ன சொல்றாங்க, இது என்ன சொல்றாங்க, ஈஸியா செய்யலான்றாங்க, நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. சரி, அதுவும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதுல இருந்து ஏதாவது கத்துக்க முடிஞ்சா கத்துக்கலாம், இல்ல அதை விளக்கமா இன்னொருத்தவங்களுக்கு கத்துக் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் நம்ம சொல்லலாம் அப்படின்றதுக்காக தான் நான் இதை பார்த்துட்டு உங்களுக்கு அதை சொல்லியிருக்கேன். இது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எப்படி எவ்வளவு பயனுள்ளதா இருந்தது, இல்லை எப்படி புரிஞ்சுதா என்னன்றது நீங்க தெளிவா எனக்கு பார்த்துட்டு ஒரு முறைக்கு இருமுறை பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. வேற ஏதாவது இந்த மாதிரி காணொலியில் இப்படி சொல்றாங்களே, இந்த மாதிரி இதை சொல்றாங்களேனாலும் அந்த லிங்க் எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி விடுங்க. நான் பார்த்துட்டு நான் உங்களுக்கு அதுல இருந்து நம்ம என்ன தெளிவாக பண்ணலாம், எப்படி மேம்படுத்தி பண்ணலாம், எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்களோட ஷேர் பண்றேன். தொடர்ந்து நம்ம thaiyalthurai சேனலை பயணிக்கலாம். நன்றி.